வணக்கம் எல்லோருக்கும். எல்லோருக்கும் இன்னைக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். எது நடந்தாலும் நடந்துட்டு போகட்டும், எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கிங்க. சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான வாய்ப்புகளும் வரும், எல்லா விதமான சந்தோஷங்களும் அமையும். எது இல்லைன்னு நினச்சிங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். எதை கண்டும் வருத்தப்பட வேண்டாம், எதை கண்டும் மனசை தளர விட வேண்டாம். எல்லா நேரங்கள்லையும் எல்லாமே நமக்கு அமைஞ்சிராது. ஆனால் அமையணும் அப்படின்னு நேரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அமையும். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சவால் தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் மனுஷனாக பிறந்தோம்னா சவாலை ஜெயிக்கிறதுக்கான உழைப்பும் முயற்சியும் நம்ம ரொம்ப முக்கியம். அதை கொண்டு நீங்கள் பாருங்கள். எப்போவுமே எல்லா நாளும் ஒரே மாதிரியே அமைஞ்சிராது. நமக்குன்னு டர்னிங் டர்னிங் பாயிண்ட் வரும்போது அதை நல்லா பயன்படுத்திக்கணும். சிறப்பாக உழைக்க கற்றுக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. உன்னை நம்பி இருக்கிறவங்கள கைவிட்டுறாத. அவ்வளோதான் இந்த உலகத்தில் நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம். இந்த மிகப்பெரிய ஒரு உலகத்தில் ஒரு குறுகிய காலத்தில் நம்ம மனிதர்கள்லாம் வாழ போகிறோம். அந்த வாழ்க்கையில் சங்கடங்கள் இல்லாமல், ரொம்ப மனத்தவிப்புகள் இல்லாமல், மன அழுத்தங்கள் இல்லாமல், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை போராட்டத்தில் நம்ம இருக்கிற காலகட்டங்களில் எதையுமே இயல்பாக எடுத்துக்கிற ஒரு மனப்பக்குவம் இருந்தால் மனசும் நல்லாயிருக்கும். மனசும் ரொம்ப இல இலகுவாக இருக்கும், எளிமையாக இருக்கும், எந்த ஒரு அழுத்தங்களும் இருக்காது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நோக்கி போகலாம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு ஜாலியாக இருங்க. மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. நான் மனசு தான் எல்லாமே காரணம். அதனால் வந்து எந்த ஒரு கணத்தையும் மனசுக்குள்ளே போட்டு அழுத்திக்காதீங்க. இந்த வானம் பாரு, எவ்வளோ பெரிய எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அது பாட்டுக்கு இருக்குது, தனக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது இல்லையா? இந்த பூமி பாருங்களேன், எவ்வளோ பெரிய அழுத்தத்தை தாங்கிட்டு இருக்குது. அதை என்னைக்காவது சொல்லியிருக்கா? நம்ம சின்ன அழுத்தத்தை கூட நம்மளால் தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுகுறோம், மனசை விட்டு அழுகுறோம். ஆனால் அந்த வானத்தையும் இந்த பூமியையும் எந்த அளவுக்கு தன்னுடைய இயல்பு நிலை மாறாமல் தன்னுடைய வாழ்க்கையை போக்கிட்டு இருக்கோ, நாமளும் அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு அழுத்தங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கண்டு பயந்துடாமல் எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கணும். இந்த தீபாவளி திருநாளில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வெளிச்சமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கட்டும். எல்லாருடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது தான் இந்த உலகத்தில் நம்ம உழைக்கணும். அந்த உழைப்புக்கேற்ற பலனை உங்களுக்கு ஒரு நாள் வீடு தேடி வரும். சந்தோஷமாக இருங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.